பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மாவை முருகப்பெருமான் சிறையில் அடைத்து விட்டார். பின்னர் முருகனை மனக்கவலை பற்றி கொண்டது. வயதில் சிறியவனான தான் பெரியவனான பிரம்மாவை நிந்தனை செய்து விட்டோமே என்ற கவலை மென்மேலும் அதிகரிக்க தனது மாமனான மகாவிஷ்ணுவிடம் பரிகாரம் கேட்டார். தன்னை பூஜிப்பவர்களின் அனைத்து அபசாரங்களையும் மன்னித்து அருளும் கருணையுள்ளம் படைத்த சிவபெருமானை லிங்க உருவில் வழிபடும்படி மகாவிஷ்ணு முருகனுக்கு அறிவுரை கூறினார். அதன்படி முருகர் திருப்பனந்தாள் அருகில் உள்ள சேங்கனூரில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். ஆனால் அவர் மனக்கவலை தீரவில்லை. மேலும் கவலைகள் கூடி மௌனியாகவே ஆகி ஊமையாய் சஞ்சரிக்கத் தொடங்கினார். அவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் காவேரியின் கிளை நதியான அரிச்சொல் ஆறு எனப்படும் அரசலாற்றின் கரையோரம் இருந்த திருப்பந்துறை தலத்தில் அடைந்தார். அங்கு வன்னி மரத்தடியில் குடிக்கொண்டிருக்கும் சிவானந்தேஸ்வரரை கண்டதும் முருகப்பெருமானது உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. உள்ளம் நெகிழ்ந்து அதுவரை மௌனியாக இருந்த முருகர் சிவானந்தேஸ்வரரை தலையில் குடுமியோடும் கையில் சின் முத்திரையோடும் தண்டாயுதபாணியாக மாறி விதிப்படி பூஜித்தார். அவர் பூஜையில் மனமகிழ்ந்த சிவபெருமான் முருகனை வாஞ்சையோடு நோக்க அதுவரை மௌனமாயிருந்த முருகர் மகிழ்வடைந்தார். பழைய நிலையை அடைந்து மனக்கவலை முற்றிலும் நீங்கி சர்வ கலைகளிலும் வல்லவரானார். எனவே இத்தலம் மனக்கவலையை போக்கும் திருத்தலமாகவும் ஊமையாகிவிட்ட முருகனை பேச வைத்த தலமாகவும் திகழ்ந்து பேசும் சக்தியை அளிக்கும் தலமாகவும் திக்குவாய் குறையை தீர்க்கும் தலமாகவும் வாக்கு வன்மையை அதிகரிக்கச் செய்யும் தலமாகவும் விளங்குகிறது. மூலவரின் சன்னதி முன்பு முருகப்பெருமான் சின் முத்திரையுடன் கண்களை மூடிக்கொண்டு தியான நிலையில் இருக்கிறார். இங்கு முருகன் தான் சிறப்புக்குரியவர். சுவாமி சன்னதியின் முன்பு முருகனின் சிலை வைக்கப்பட்டு உள்ளது. தண்டாயுதபாணி என அழைக்கப்படும் இவர் சின் முத்திரையுடன் கண்மூடி நின்ற நிலையில் தியானம் செய்கிறார். அவரது காது நீளமாக வளர்ந்திருக்கிறது. தலையில் குடுமி இருக்கிறது. தலையில் குடுமியுடன் தியான நிலையில் உள்ள முருகனை வேறு எங்கும் காண இயலாது. சின் முத்திரையுடன் தியான நிலையில் உள்ள தண்டபாணி பார்த்து பரவசம் அடைய வேண்டிய திருமேனி. மிக அழகாக சுப்பிரமணிய சுவாமிநாதன் பால தண்டாயுதபாணி என்ற திருநாமத்துடன் உறைந்து உலக மக்களின் ஊமை தன்மையை போக்குபவராக அருளாட்சி செய்கிறார். மோன திருநிலையில் இருக்கும் முருகனுக்கு பால், சந்தனம், தேன் போன்றவற்றை அபிஷேகம் செய்யலாம். பேச்சு வராதவர்கள் அல்லது திக்குவாய் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கே ஞான தண்டாயுதபாணியை மனமுருகி வேண்டிக் கொண்டு அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்த தேனை நாக்கில் இட்டு வந்தால் ஊமைத்தன்மை, திக்குவாய் போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். பேச்சு பிரச்சனை இருக்கும் குழந்தைகள் வார்த்தைகள் சரியாக வராமல் சிரமப்படுபவர்கள் இருந்தால் அவர்களை ஒரு முறை திருப்பி அனுப்புகிறார்கள். வேண்டிக் கொள்ள சொல்லுங்கள். வண்ணத்தமிழ் நாவில் நின்று விளையாட குரல் தருவாள் இங்கிருக்கும் குமரக்கடவுள். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.